தேவ பிள்ளைகளே, இன்றைய நவீன உலகத்திலே ஒவ்வொரு மனிதருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்றால், ஒரு நல்ல குடும்பம், நல்ல நண்பர்கள் அல்லது நம்மிடத்திலே செல்வம் ஐஸ்வர்யம் அதிகமாக இருந்தால் இவைகள்தான் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான ஒரு உதவியாய் இருக்கிறது. இந்த உதவியினால் நம்மை நாம் காத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறார்? சங்கீதம் 121வது அதிகாரம் 1வது வசனம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என்னுடைய கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின என்னுடைய கர்த்தரிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிறார். தேவ ஜனங்களே, நம்முடைய உதவியானது ஒரு நல்ல குடும்பம் இருந்தாலோ, நல்ல நண்பர்கள் இருந்தாலோ, அல்லது ஐஸ்வர்யத்தின் மேல் ஐஸ்வர்யம் நீங்கள் சேகரித்து வைத்தாலோ நமக்கு ஒத்தாசை கிடைக்காது. தேவையின் நேரத்திலே இவைகள் எதுவும் நமக்கு உதவாது. பிரியமானவர்களே, உயிர் போகும் நேரத்திலே நாம் சேர்த்து வைத்திருக்கிற செல்வம் ஒரு துளி கூட உதவாது. ஒரு நல்ல குடும்பம் என்று சொன்னாலும் அவர்களாலும் உதவ முடியாது. நல்ல நண்பர்களாக இருக்கலாம், அவர்களிடத்திலிருந்தும் உங்களுக்கு ஒத்தாசை வராது, உதவியும் வந்து சேராது. ஆனால் மரணத்தை ஜெயமெடுத்த என் இயேசுவினிடத்திலிருந்துதான் உனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். மரித்தவர்களை உயிர்த்தெழ வைத்த லாசருவை, மரித்து போயிருந்த லாசரு 4 நாள் ஆகிவிட்டது. அந்த லாசருவுக்கு உயிர் கொடுத்த என் இயேசுவினிடத்திலிருந்துதான் உனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். ஆகவே என் தேவ ஜனங்களே, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சரீரப்பிரகாரமான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இவைகள் இரண்டிற்கும் தேவையானவைகள் எல்லாம் என்னுடைய இயேசுவினிடத்திலிருந்துதான், என் கர்த்தரிடத்திலிருந்துதான் ஒத்தாசை உண்டாகும் என்பதை அறிந்து கொள். உங்களுடைய சரீர ரீதியான தேவைகள் செல்வம் உங்களுக்கு கொடுக்காது. உறவினர்கள், நண்பர்கள் யாரும் உங்களிடத்தில் வந்து கொடுத்து விட முடியாது. மருத்துவமே உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. நீங்கள் மருத்துவத்துறையை நாடி சென்றாலும், மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு இருந்தாலும் அதை உட்கொண்டேதான் இருப்பீர்களே தவிர சுகம் கிடைக்காது. ஆனால் இயேசுவின் மீது உன்னுடைய விசுவாசம் இருக்கும் என்றால் அவர் உனக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். தேவச்சனங்களே, ஆகவேதான் சங்கீதக்காரர் இதை சொன்னார். எனக்கு ஒத்தாசை தரும் என் பர்வதத்திற்கு நேராக, என் கண்மலைக்கு நேராக, கண்மலையாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக என்னுடைய கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி. நம்முடைய தேவைகள் வரும் பொழுது நாம் சேர்த்து வைத்திருக்கிற செல்வத்தை நோக்கி பார்க்கக்கூடாது. நமக்கு எல்லாவற்றையும் தந்த நம்முடைய தேவனாகிய கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது நிச்சயம் நீ விடுதலை பெறுவாய். உனக்கு உதவிகள் வந்து சேரும். நீ தாராளமாக காணப்படுவாய். எல்லாவற்றிலும் இருந்து, எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து இயேசு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். பயப்படாதே.